பதினஞ்சாவது ஸ்லோகம். ஆகார சதிருஷ பிரஜ்ஞா பிரஜ்ஞயா சதிருஷாகமஹ ஆகமைஹி சதிருஷாரம்பஹ ஆரம்ப சதிருஷோதயா. லோகத்துல ஸ்மிருதி அப்படி ஒரு பதப்பிரயோகம் பண்றோம். ஸ்மிருதி என்ன? ஸ்மரணம். ஸ்மரணம்னா நமக்கு தெரிந்த விஷயத்தை மறவாமல் அப்படியே தரித்து வைத்து கொண்டு அதுக்கப்புறம் எது அதை பார்த்த உடனே ஸ்மரணம், அதுக்கு ஸ்மிருதின்னு பேர். அந்த மாதிரி புத்தி, புத்தின்னா இந்த வர்த்தமானம், அதாவது நடப்ப இப்ப நடக்கிற விஷயத்த ஆஹ் அதுவா தற்கால விஷயத்த நன்னா அவன் வந்து அறிந்து கொள்வது புத்தி. இப்போ ஒரு காரியம் ஆயிண்டே இருக்கு, வர்த்தமான காரியம் ஆயிண்டே இருக்கு, அதுல அவனுக்கு திருஷ்டி இருக்கு, அதை வந்து பார்க்கிறது புத்தி. அதுக்கப்புறம் மதி, உனக்கு மதி போயிடுதா அப்படின்னு சொல்லுவா. அதுக்கு என்ன அர்த்தம்னா இனி வரப்போவதை அவன் வந்து உணர்கிறான், அதுக்கு மதியும் பேர். இது எல்லாத்தையும் பார்த்தா ஸ்மிருதி, புத்தி, மதி இந்த மூன்று விஷயங்களையும் கூர்ந்து உணரக்கூடிய அறிவு என்ன இருக்கோ அதுக்குதான் பிரஜை அப்படின்னு. இந்த பிரஜை dileepanukku ரொம்ப அழகாக இருக்கின்றது என்றது கவி பிரஜ்ஞா சப்தத்தை போட்டார். சில பேர் வந்து ஆஹ் அதனாலதான் பாருங்க இவன் மகா பிராஜ்யனா அப்படின்னு சொல்லுவான். மகா பிராஜ்யனா மகா பண்டிதன் அப்படின்னு சொல்லுவான். அவனுக்கு புத்தியும் இருக்கு, ஸ்மிருதியும் இருக்கு, மதியும் இருக்கு, தீயம் இருக்கு, திஷணையும் இருக்கு, எல்லாமே இருக்கு. அவன் தான் பிராஜ்யன். அவனுக்கு தான் பிராஜ்யாம் பேர். பிரஜ்ஞா அஸ்ய அஸ்தி இது பிராஜ்யா. இது kalidasan அந்த பிரயோகம் பண்ணும் பொழுது வாஸ்தவமா உண்மையா காளிதாசனுடைய Raghuvamsha காவியத்துல சகல சம்ஸ்காரங்களும் இருக்கு. அதாவது ஜாத கர்ம நாமகரணம் முதல் கொண்டு மரண சம்ஸ்காரம் வரலும் kalidasan சொல்றார். அதுதான் நம்ம பார்க்கணும். அது மாதிரி லோகத்துல ஒருத்தர் வந்து பகுமுக பிரஜாசாலி அப்படின்னு சொல்லுவார். அதான் ஒருத்தர் அமிச்சார். பகுமுக பிரஜாசாலி அப்படின்னா ஒருத்தர் வந்து ஒரு காரியத்தை செஞ்சுட்டே இருப்பான், திடீர்னு இன்னொரு காரியம் செய்வான். இந்த புத்தி கேவலம் புத்தி மாத்திரம் இருக்கக்கூடிய எல்லா காரியமும் செய்ய முடியாது. ஒருத்தன் பல காரியத்தையும் பல காரியத்தையும் ஒரே சமயத்துல செய்வான். அவனுக்கு பகுமுக பிரஜாசாலின்னு பேர். dileepan தன்னுடைய சரீர பலத்தையும் தன்னுடைய புத்தி பலத்தையும் பிரஜா பலத்தையும் உபயோகிக்கிறார், கல்வி பலத்தையும் உபயோகிக்கிறார். அது வீணாகாமல் அது வந்து ஒரு அது என்ன பண்றார் அப்படின்னா ஒரு பயனை ஒரு பலம் இருக்கக்கூடியதாக சொல்ற. சர்வ ஜனங்களும் இங்க க்ஷேமமா இருக்கணும் அப்படின்னா அவளுக்கு நீர் வசதி, நில வசதி இதெல்லாம் கூட பண்ணி கொடுக்குறான் dileepan. இந்த மாதிரி பண்ணதுனால ஒரு அபரிமிதமாக பலங்கள்லாம் அவனுக்கு உண்டாருது. உலகமெல்லாம் நிறைந்த ஒரு ஐஸ்வர்ய ஐஸ்வர்யத்தோடும் அபரிமித ஆனந்தத்தோடும் வாழும்படி ராஜ்ய பரிபாலனம் இவன் dileepan செய்கிறான் என்கிற ஒரு விசேஷத்தை இந்த மகாகவி kalidasan இந்த ஸ்லோகத்தின் மூலமாக நமக்கு காண்பிக்கிறார்.